ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. ஆவணி மாதத்திற்கான விருச்சிக ராசி பலன்களை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான சிம்மத்திலே சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய 3 கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கிறது. இதிலே 10இல் நின்ற சூரியன் தரும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம முதலாவதாக பார்ப்போம். அதாவது எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் உங்களுக்கு அந்த காரியத்திலே வெற்றி, காரியத்திலே சாதனை படைக்கக்கூடிய அமைப்பு 100க்கு 100 உறுதியாக கிடைக்கப்பெறும். அது மட்டுமல்ல, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கப்பெறும். புதிதாக வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கப்பெறும். ஏற்கனவே ஒரு வேலையில் இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கொண்டு எக்ஸ்ட்ரா வருமானத்திற்கு, அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலை தொழில் இல்லாமல் வேறு ஒரு வருமானத்திற்கான வழியும் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் தாய் தந்தையர்களுக்கும் உங்கள் யோக பலனால் அவர்களுக்கும் வருமானம் அதிகரித்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள் அப்படி பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்திலே வெற்றியே கிடைக்கும். 100% வெற்றி உறுதியாக கிடைக்கப்பெறும். விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடத்திலே, அதாவது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் 7இல் நிற்கிறார். இந்த 7இல் நிற்பதனால என்ன நடக்கும்னா திருமணம் தடை தாமதமாகிக்கிட்டே இருக்கும். இந்த காலகட்டத்திலே திருமண முயற்சி கூடி வராது, தடை தாமதப்பட்டு கொண்டே இருக்கும். அது மட்டுமல்ல, அடிவயிற்றிலே பிரச்சனைகள், அடிவயிற்று வலி, அடிவயிற்றிலே நோய் தொந்தரவுகள் ஏற்படும். கண் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிகளுக்கிடையே என்ன மாதிரி பிரச்சனை வரும்னா, மனைவியாலே திடீர்னு வீண் செலவு அதிகமாக ஏற்படும். செலவுகள் அவர்களாலேயே உங்களுக்கு அதிக அளவிலே ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. இதுவரை நீங்கள் நெருங்கிய நண்பர்கள் என்று நினைத்திருந்தவர்கள் உங்களுக்கு விரோதமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவர்களிடம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். அது மட்டுமல்ல, பிரயாணங்கள் செய்யும் போது இரவு பிரயாணத்தை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. பகல் பிரயாணத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் நீண்ட தூர பிரயாணங்கள் நீங்கள் செய்ய வேண்டாம். யாராவது கூப்பிட்டாங்கன்னா கூட ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, எந்த காரியமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்திலே நீண்ட தூர பிரயாணங்கள் உங்களுக்கு ஆகாது. அது மட்டுமல்ல, யாராவது நம்பி பெருந்தொகையை கடன் கொடுக்காதீங்க. யாருக்காகவாவது பெருந்தொகைக்கு நீங்கள் ஜாமீன் போடாதீங்க. அப்படி ஏதாவது ஒன்று போட்டிங்கன்னா அது உங்கள் தலையில் தான் வந்து விடியும். அது மட்டுமல்ல, இப்போது சொத்து, ஸ்திர சொத்து, வீடு இது மாதிரி இருக்கிறதுல வந்து நீங்கள் வந்து இப்போ பிரச்சனைகள் வரும். அந்த பாக பிரிவினைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் தரும். அந்த நேரத்தில் கொஞ்சம் தள்ளி போடுவது நல்லது. யாரையும் நம்பி பெரும் தொகையை கொடுத்து விடாதீர்கள். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான சிம்மத்திலே நின்ற புதன் தரும் பலன்களை பார்த்தீங்கன்னா, வியாபாரம் தொழிலில் நேர்முக எதிர்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அந்த எதிர்ப்புகளும் சரி, பிரச்சனைகளும் சரி, வரக்கூடிய நண்பர்களால் வரக்கூடிய தொந்தரவுகளும் சரி, சூரியனை கண்ட பனி போல வந்த இடம் தெரியாமல் விலகிவிடும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். உங்கள் மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொண்டு உங்களுடைய தன்மையை, ஸ்டஃப்பை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பதவி உயர்வுக்கு, ஊதிய உயர்வுக்கு அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திலே அனைவரும் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் இருப்பாங்க. கல்வி சம்பந்தமான முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் எடுப்பவங்களுக்கு உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகும். 100% வெற்றி தரும். 100% வெற்றியே கிடைக்கப்பெறும். இந்த காலகட்டத்திலே உங்களுடைய சேமிப்புகள் அதிகரிக்கும். இந்த சேமிப்பு அதிகரிப்பதனாலேயே நீங்கள் வீடு மனை வாங்குவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இருக்கும். இப்போ கண்டிப்பாக வாங்குவீங்க. அது மட்டுமல்ல, உங்களுக்கு வந்து வெளியூரில் போய் பெரிய பேர் வாங்குறத விட உள்ளூரையே நல்ல பேர் வாங்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். விளையாட்டு மற்றும் போட்டி பந்தயங்களிலே கலந்து கொள்பவர்களுக்கு உறுதியான வெற்றி உண்டு. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு போட்டியாகட்டும், எந்த விளையாட்டில் இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பையே காட்டுகிறது. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான ரிஷபத்திலே செவ்வாயுடன் குரு இணைவு பெற்றிருக்கிறதா நம்ம பார்த்தோம். அப்போது செவ்வாய் வந்து உங்களுக்கு பாதக பலன்களை தந்தாலும் இந்த குரு இணைவு பெற்றிருப்பதனாலும் 7இல் நின்ற குரு உங்களுக்கு திருமண தடையை உடைத்து உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய அமைப்பு, திருமண காரியங்கள் கைகூடி வரும். அது மட்டுமல்ல, நோய் பிரச்சனைகள், இந்த நண்பர்கள் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவாங்கன்னு சொல்லியிருந்தோம். நோயின் தன்மை நிறைய பாதிப்புகள் இருந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அது இருக்குமிடம் தெரியாமல் மறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களாலே பாதிப்பு இருக்கும்னு சொன்னால் அந்த நண்பர்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இந்த குருவின் இணைவினால் சரியாகிவிடும். அதாவது சூரியனை கண்ட பனி போல் அவங்க வருவாங்க. ஆனால் வந்து உங்களுக்கு அந்த பாதிப்பை தராத அளவுக்கு அவர்களை வந்து வரவிடாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய அமைப்பு இந்த குரு பகவானுக்கு உண்டு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த குரு வியாழ நோக்கம் மாலை பூத்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது 7ஆம் இடத்துல நிற்பது உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே திருமணம் நடைபெறுவது வந்து தம்பதியினர் இருவருக்கும் நீண்ட ஆயுளும் நல்ல மக்கட்பேறு, நல்ல புத்திர பாக்கியம், நல்ல செல்வங்கள், லட்சுமி கடாட்சம் ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய அமைப்பை தரும். அப்போ அந்த 7இல் நின்ற குரு இருக்கும் பொழுது உங்களுக்கு திருமண காரியத்தில் நீங்கள் முயற்சி செய்து இந்த காலகட்டத்திலே திருமணம் முடித்தால் நல்ல யோக பலன்களை தரும். கல்வி ஞானம், சாஸ்திர ஞானம், அதிலே உங்களுக்கு ஒரு பெயர் புகழ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் அந்நிய ஸ்திரீகளால் உங்களுக்கு அதிக அளவிலே ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளையும் தரும். இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு அதாவது தொழில் செய்பவர்களுக்கும் சரி, இந்த வேலையில் இருப்பவங்களுக்கு ஸ்தான மாற்றம், இடமாற்றம், அதன் மூலம் உங்களுக்கு யோக பலன்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் இடமாற்றம், ஸ்தான மாற்றம் செய்யலாம்னா கண்டிப்பாக செய்யலாம். அதாவது அதன் மூலம் உங்களுக்கு வந்து பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் வந்து தொழிலை நல்ல ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ணி விரிவுபடுத்துவதற்கான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். அதன் மூலம் நல்ல ஒரு லாபத்தையும் கிடைக்க செய்யும். இது உங்களுக்கு நல்ல குடும்ப மகிழ்ச்சி, குதூகலமான ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரும். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலே சுக்கிரன் நிற்பதனால இப்போது நீங்கள் இடமாற்றம், ஸ்தான மாற்றம் இது மாதிரியான அமைப்பை மாற்றிக்கொள்வது மிகவும் நல்லது கூட. இந்த 10இல் நின்ற சுக்கிரன் அதை ஏற்படுத்துவார். அப்படி இல்லைனாலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் இந்த காலகட்டத்தில் ஆவணி மாதத்திலே வீடு மாறுவது இந்த ஒரு அமைப்பை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா நல்ல பலன்கள் தரும். மற்றும் வந்து உங்களுக்கு உறவினர்களால், நண்பர்களால் பாதி நல்லதும் நடக்கும், பாதி கெடுதலும் இருக்கும். சரிபாதி நல்லது, சரிபாதி கெட்டது. அப்போது நீங்கள் அவங்கள முழுமையாக நம்பி எந்த ஒரு காரியத்திலையும் ஈடுபட வேண்டாம். உங்களுக்கு பாதிப்புகளை தான் தரும். இந்த நண்பர்கள் மற்றும் ஸ்திரீகளால் உங்களுக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படலாம். இந்த 10இல் நின்ற சுக்கிரனுடைய பாதிப்புகள் இல்லாமல் இருப்பதற்கு அங்கே சூரியன் வந்து உங்களுக்கு 10இலே நின்று நற்பலன்களை, யோக பலன்களை தருவதனால் இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு அடிபற்றும். இடமாற்றம், ஸ்தான மாற்றம் செய்வது மிக மிக நல்ல காலகட்டம் இது. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான கும்பத்திலே சனி நிற்பதனால் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம். இந்த அர்த்தாஷ்டம சனி என்ன பண்ணும்னா சுக பாதிப்புகள் தரும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் பிரயாணம் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
எல்லா காரியத்திலுமே தடை தாமதம் ஏற்படுத்தும், நல்ல அனுகூலமான பலன்களை தராது. அது மட்டுமல்ல, நீங்கள் வந்து இந்த காலகட்டத்திலே பாதிப்புகள் வருவதற்கான அமைப்புகள் இருந்தாலும் கூட உங்களுக்கு சூரியனுடைய பார்வை, ஆட்சி பெற்ற சூரியன் சமசப்தமமாக கும்பத்தில் நிற்கின்ற சனியையும் பார்க்கிறார். அப்போது ஏற்கனவே இந்த சனி அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலுக்கும் கூட வக்ர சனி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பாதிப்புகள் தராது. நான் சொன்னது அர்த்தாஷ்டம சனியினுடைய பலன்கள், அதாவது சித்தம் கலங்கக்கூடிய அளவுக்கு பாதிப்பு தரும்னு சொல்லுவாங்க அந்த அர்த்தாஷ்டம சனி. அப்போது எது வந்தாலும் வரட்டும், எது நடந்தாலும் நடக்கட்டும் அப்படிங்கிற உங்களுடைய சித்தத்தை, மனதை திடமாக வைத்துக் கொள்வது இந்த காலகட்டத்தில் மிக மிக அவசியம் கூட, அது நல்லதும் கூட. உங்கள் ராசிக்கு 5இல் ராகுவும் 11இல் கேதுவும் நிற்கிறார்கள். இந்த 11இல் கேது நின்று தரக்கூடிய பலன்கள், ராகு தரக்கூடிய பலன்கள் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா, ராகு வந்து உயர் அதிகாரிகளினுடைய ஆதரவு அன்பு தரும். அதே நேரத்தில் பெண்களுக்கு வந்து கர்ப்பமுற்ற பெண்களுக்கு அந்த கர்ப்ப சிதைவு ஏற்படக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி தரும். அந்த 5இலே நின்ற ராகு பூர்வீக புண்ணியம், அதாவது இந்த கௌரவ பாதிப்பு, இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஆனால் 12இல் நின்ற கேது நல்ல யோக பலன்களை தரப்போகிறார். அதாவது காற்றுள்ள போவதே தூற்றிக்கொள், பொன்னான காலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இந்த காலகட்டம், இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு மிகவும் பொன்னான காலம். எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு காரியத்துக்கு நீங்கள் இறங்கினாலும் சரி, அது பதவியாகட்டும், வேலையாகட்டும், தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், எல்லாத்திலும் நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு வெற்றியை தரக்கூடிய அமைப்பை இந்த கேது 11இல் நின்ற கேது தருவார். இந்த பொன்னான காலத்திலே உங்களுக்கு வந்து அரசு உதவி கிடைக்கும். சுயமாக உங்களுடைய சம்பாத்தியத்திலே நீங்கள் முன்னேறுவதை பார்த்து உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் ஆச்சரியப்படுவது மட்டுமல்லாமல் நல்ல பாராட்டவும் செய்வார்கள். அதாவது பாலாறும் தேனாரும் ஓடப்போகிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு யோக பலன்களை வந்து இந்த 11 என்ற கேது உங்களுக்கு தரப்போகிறது. அப்போது இந்த ஆவணி மாதம் நெகட்டிவ் பலன் தரக்கூடிய கிரகங்கள் இருந்தாலும் இந்த கேதுவினுடைய அமைப்பு, கேது கொடுத்தால், அதாவது சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல அதை காட்டிலும் இந்த சனிக்கு அப்பன்னு சொல்லுவாங்க. இந்த கேது வந்து கொடுக்க ஆரம்பிச்சார்னு வச்சுக்கோங்க, அதை யாராலையும் தடுக்கவும் முடியாது. அதுவும் சனி கொடுப்பதை போல பல மடங்கு, ஒரு 10 மடங்குங்கிறதே கம்மி தான் நான் சொல்கிறது, அதை விட பல மடங்கு அதிகமான நற்பலன்களை தரப்போகிறார். கேது வந்து பலன் கொடுக்க ஆரம்பித்தா ஒன்றுமில்லாதவனை கூட கோடீஸ்வரன் ஆக்கிடும்னு சொல்லுவாங்க. அவ்வளவு ஒரு யோகமான பலனை இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு இந்த கேது பகவான் தரப்போகிறார். இதுவரை வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மேலே நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொல்லப்பட்டது. என்றாலும் கூட நீங்கள் உங்களுடைய ஜோதிடரை சந்தித்து உங்கள் திசாபுத்தி இன்றைய தேதிப்படி என்ன இருக்கிறது, அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்து அதற்கான பரிகாரத்தை செய்வது உங்களுக்கு சிறப்பை தரும். நன்றி. ஓம் சிவாய நம.